பாடல்கள் மற்றும் படங்களை பார்க்கணுமா? இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிருங்க.
கொள்ளக்காரி தன்னை பெரிய ராயல் ஃபேமிலின்னு சொல்லிக்குவா. சொந்த ஊரை கேட்டா டெல்லி, பாம்பே, கல்கத்தான்னு சொல்லுவா. இங்க இருக்கிற பெரும் பணக்காரங்களோட பழகிறது வழக்கம்.
கேட்டு திறந்து விடுங்கடா, ஜனங்க வர்றாங்கல்ல, சும்மா ஏண்டா?
எக்ஸ்கியூஸ் மீ, இங்க போன் இருக்கா?
ஒரே ஒரு மெக்க போன் இருக்குது, அது ஓட்டுங்க.
அது நீங்க டெலிபோன் கேட்டேன்.
ஐயோ, அது வில்லேஜுங்க, டெலிபோன்ல இருக்காது.
ரொம்ப தமாஷா பேசுறீங்க. நீங்க தான் இங்க ஆபரேட்டரா?
ஆமாங்க.
பிரிண்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க.
ஐயோ, இது பல ஊர்ல ஓடி தேஞ்ச பிரிண்டுங்க.
ஏங்க பிரிண்டா?
எஸ், அதுங்க பாலு மகேந்திரா, அசோக் குமார், பாபு, நிவாஸ், சபாபதி, இப்படி பெரிய கேமராமேன்கள் எல்லாம் பிரைட்டா எடுத்து கொடுக்கறதுனால இங்க பிரைட்டா தெரியுதுங்க.
ரொம்ப பிரைட்டா இருக்குங்க. ஹலோ,
என்னடா தூசுனா உள்ளே எடுக்கிறது, இங்க என்ன வந்து?
கண்ணுல தூசி.
அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க. இதே படத்தை மெட்ராஸ்ல பாக்கும்போது ரொம்ப டல்லா இருந்துச்சு, இங்க பாக்கும்போது ரொம்ப பிரைட்டா இருக்கு. அதுக்கெல்லாம் உங்க திறமை தாங்க காரணம்.
போட உள்ள பாடுவா. இது ஒரு சொறி நாய்ங்க. ஐயோ பாத்தீங்களா, நான் சொல்ல சொறி நாயின்னு அங்க நின்றுதான் புடவை கடிச்சுப்பானுங்க. நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
I am coming from Bombay. பாம்பேல இருந்து வந்திருக்கேன்.
பாம்பேல இருந்து இங்க எதுக்காக வந்தீங்க?
எங்க அப்பா இங்க ஒரு மில் கட்டுறாரு, அதுக்கு லேண்ட்ஸ் பார்க்க வந்தோம்.
உங்க அப்பா இந்த ஊர்ல மில்லு கட்டுறாரா?
ஆமா.
கட்டணும் கட்டணும்.
ஆமா, உங்களுக்கு எவ்வளவு சம்பளம்?
சம்பளத்துக்கு நான் வேலை பார்ப்பனா? நான் என்ன சாதாரணமானவனா? எனக்கு இந்த ஊர்ல எக்கச்சக்கமான நிலவரம் எல்லாம் இருக்கு.
அப்படியே எவ்வளவு நல்லா இருக்கு?
ஒரு 25 ஏக்கர் தேருங்க.
ஆ ம்
அது மட்டும் இல்லைங்க, ஒரு 250 ஒரு நகை எங்க அம்மா என்கிட்ட கொடுத்துட்டு செத்து போயிட்டாங்க. அப்புறம் எங்க அப்பா கூட பிறந்த அண்ணன் தம்பி இப்படி சித்தப்பா பெரியப்பா ஒரு 5-6 பேருங்க.
ஆ ஓ
அவங்களுக்கு புள்ள குட்டி இல்லைங்க. அந்த சொத்து எனக்கு தாங்க. இவ்வளவு சொத்து எவ்வளவு கொடுத்து வச்சிருக்குதோ.
ஆமா, நீங்க எவ்வளவு படிச்சிருக்கீங்க?
நான் வீட்டுக்கு ஒரே புள்ளையாச்சுங்களா, வாத்தியார் அடிச்சு போடுவாருன்னு என்ன பள்ளிக்கூடத்துக்கு கூட்டி போலீங்க.
ஆஹா. ஓ,
அண்ணா மிஷின்ல என்ன வச்சாச்சு?
அப்ப சீக்காய் வச்சு தண்ணி ஊத்து.
சரி.
இந்த தியேட்டர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
இந்த தியேட்டர் உங்களுக்கு பிடிச்சிருக்கு,
ஆமாங்க, அடிக்கடி வரேன்.
வாங்க.
பாய் பாய்
பாய் பாய். ஹாய். ஐயோ, தண்ணி ஊத்துற சத்தம் கேக்குது. அடே, வாங்க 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 வாங்க.
ஹாய்.
என்ன இவ்வளவு தூரம்?
எங்க டாடி கூட லேண்ட்ஸ் பார்க்க வந்தேன். அது என்னமோ தெரியலங்க, இந்த சைடு போகும்போதெல்லாம் என் மனசு தியேட்டர் பக்கமே இழுக்குது. ஹாய் ஹாய், நைஸ். இந்த ட்ரெஸ் உங்களுக்கு நல்லா இருக்குங்க. ஆமா, உங்களுக்கு பாம்பேல மெட்ரோ கோல்டன் மேயர் தெரியுமா?
ஐயோ, பாம்பே மேயர் யாருன்னு எனக்கு தெரியாதுங்க.
ஐயோ, அது இல்லைங்க, தியேட்டர். நீங்க நினைச்சா பாம்பே தியேட்டர்ல ஒர்க் பண்ணலாம். மெட்ராஸ்ல தேவி பாரடைஸ், சாந்தி, எங்க வேணாலும் ஒர்க் பண்ணலாம். எடுத்த உடனே மாசம் 3000 ரூபாய் சம்பளங்க.
ஏய் பினாயிலே, நினைச்சாலே தலை சுத்துல. அப்புறம் நீங்க கூல் ட்ரிங்க்ஸ் சாப்பிடுறீங்களா, ஹாட் ட்ரிங்க்ஸ் சாப்பிடுறீங்களா?
உங்களுக்கு எது பிடிக்குதோ அதையே சாப்பிடுறேன்.
எப்படியா, இந்தா ஓடி போய் ஸ்டால்ல ஜில்லுன்னு கூல் ட்ரிங்க்ஸ் ரெண்டு வாங்கிட்டு வா. அப்புறம் உங்க அப்பா மில்லு இங்க.
அட பாவி, அந்த மாதிரி பண்ணிடாதடா.
எந்த மாதிரி?
ரெண்டு வாங்கிட்டு வர சொன்னதுக்கு ஒன்ன வாங்கிட்டு வந்துட்டு எங்கடா இன்னொன்னு அதான் இன்னொன்னு சொன்னீங்க. ரெண்டு கலரையும் முழுசா வாங்கிட்டு வந்துடுறா.
அண்ணே, அப்ப நான் சின்ன பையன், எனக்கு விவரம் பத்தாது. இப்ப நான் மெச்சூர்ட் ஆயிட்டேன்ல.
மெச்சூர்ட் ஆயிட்டியா? எப்படா புட்டு சுத்துறது?
என்ன பெரிய ஆள் ஆயிட்டேன்.
ஓ, அதுக்கு மெச்சூர்னு அர்த்தமா? இதெல்லாம் எனக்கு தெரியல. அப்பா ரெண்டையும் முழுசா வாங்கிட்டு வந்துருப்பா. ஏய் ராயல் லுக்குடா, என் லைஃப் பிரச்சனைடா, உன் லைஃப் இல்ல.
சரி.
போ. என்னங்க உங்க அப்பா லேண்ட எதிரில வாங்க சொல்லுங்க.
ஓ ஐயோ,
ఏమి సామి అవసరంగా వచ్చారా? నేను வெளியில పోగட்டுమా?
சேச்சே, நான் அதுக்காக வரல, நான் வேற ஒரு வேலையா வந்தேன்.
ఏమి సామి ఇది? నేను అక్కడ పోయినప్పుడు అక్కడ వచ్చారు, ఇక్కడ వచ్చినప్పుడు ఇక్కడ వచ్చారు. స్వామి మీ మనసులో ఏమో ఉంది.
உந்தி உந்தி நான் உன்கிட்ட ஒண்ணு கேட்கலாம்னு இருக்கேன்.
చెప్పు సామి.
செப்பறதுக்கு முன்னாடி அந்த ஓட்ட மிஷின் ஆபரேட்டர் கண்ணில் பற்றக்கூடாது. இல்லம்மா, என் மனசை திறந்து கேட்கிறேன், என்ன உனக்கு பிடிச்சிருக்கா? ஒருவேளை நான் கருப்பா இருக்கணும்னு பிடிக்கலையா?
அதனால ఏమి సామి, నెలకరి తారు ఎంత కరుపు, అది నాటుకు ఎంత తేవంగా ఉంది, అలాగనే నువ్వు నాకు.
ஆஹா, டாப்போ டாப்பு, வாசனை தூக்குதே.
கப்புடு தூக்கு, குப்புடு தூக்கு, கக்கூஸ் குடுனா பின்ன எப்படி தூக்கு?
அந்த காலத்துல பாண்டிய மன்னன் பெண்களின் கூந்தலில் வாசம் உண்டான்னு கேட்டாரு. நான் மட்டும் அந்த காலத்துல இருந்தேன்னா கூந்தல்ல தான் வாசனை இருக்குன்னு அடிச்சு சொல்லியிருப்பேன்.
సామి అదంతా లేదు, నేను ఇక్కడ కూటెట్టిருந்தேன்లో అది ఎదినా మేల తెరిచిరుக்கும்.
சேச்சா, அந்த வாசனைக்கு இந்த வாசனைக்கு எனக்கு தெரியாது. உன் மேல அத்தரு, சந்தனம், சவ்வாது, ரோஜா, மல்லிகை இதெல்லாம் அரைச்சு ஊத்துன மாதிரி ஒரு வாசனை.
பரதேசி நாய் எங்க நின்னு என்ன பேசு பாரு.
போ சாமி குறும்பு.
நீ என் மனக்கு அரும்பு, வெட்டி வேறு வாசம், வெடல் புள்ள நேசம்.
நாய
ஆபரேட்டர் சார் சொல்றாரு.
பேச. ஏண்டா எங்க பேச வேண்டிய வசனத்தை எங்கடா பேசுற? அரண்மனை அந்த புறத்துல பெட்ரூம்ல பேச வேண்டிய வசனத்தை கக்கூசுக்கு நடுவுல நின்று பேசிட்டு இருக்கிறியே. ஏண்டா காதுல கண்ணுதான் இல்ல, மூக்கு மாடா இல்ல? சரி சரி, இங்க நார்ந்தோடு இருக்கட்டும். ஊர் நாறதுக்குள்ள அவ கழுத்துல தாலி கட்டு.
எது தலையை கட்டுறதா? ஏன் தகுதி என்ன, அவ தகுதி என்ன?
என்னது தகுதியா? என்ன நீ பெரிய ராயன் ஒரு 5-6 கப்பல் வச்சிருக்கிற, அவ ஒரு 1.5 கப்பல் வச்சிருக்கா, உங்களுக்குள்ள தகுதி பேதம் வந்துருச்சு. நாயை அரை டிக்கெட் கிழிச்சுட்டு ஒவ்வொரு ஆளா நீ உள்ள விடுற, அவ பினாயில் தெளிக்கிறா, ரெண்டு கழுதி ஒன்னா சேரக்கூடாதா?
அண்ணே, இதெல்லாம் ஒரு நாள் தொட்டுட்டு விட்டுறோம்ண்ணே. இதெல்லாம் நீங்க பெருந்தன்மையா கண்டுக்கிற கூடாது.
எது ஒரு பொம்பளைய ஒரு நாள் தொட்டுட்டு நீ விட்டுருவ, அதை நான் பெருந்தன்மையா கண்டு கூடாது. பாத்தீங்களா ஐயா, ஒரு நாள் ஒரு பொம்பளைய தொடுறதுக்கு எவ்வளவு பெரிய பொய்ய பேசுறானுங்க, எவ்வளவு பெரிய வசனத்தை பேசுறானுங்க. இவன் தகுதிக்கே இவ்வளவு பெரிய டுபாகர் விட்டான்னா அப்புறம் மேல் மட்டத்தில் இருக்கிறவங்க எவ்வளவு பெரிய டகாட்டி பண்ணுவானுங்க. ஐயா பாருங்க ஐயா இந்த அநியாயத்தை. தாலி கட்டுறா
சும்மா இருங்கண்ணே, எனக்கு வேற பொண்ணு பார்த்திருக்கேன், விளையாடாதீங்க.
வேற பொண்ணா? பாத்தியா சட்டி தலையன் வேலைய? கோபாலி எங்க தட்டினா நீ மடங்க வேணும் எனக்கு தெரியும்டி.
யாரு சாமியா? என்ன சாமி மூக்க பிடிச்சிட்டு வருது?
வாசனை மூக்க தொலைக்குது. இந்தியாவுக்கே இந்த ஏரியாவில இருந்தா செண்டு தயாராகி போகுது போல இருக்கு.
ரெண்டு சாமி, ரெண்டு
ரெண்டரை ரெண்டரை
சாமி. இதான் என் வீடு.
ஓஹோ, இதுக்கு பேர் தான் வீடா?
ஆமா சாமி, வாங்க சாமி, உள்ள உட்கார்ந்தே பேசலாம்.
உட்கார்ந்து பேசுறதா?
ஆமா.
மொத்தமா ரெண்டு பேர் நின்னு பேசுறதுக்கே இடம் இல்ல. வேணா ஒண்ணு செய்வோம், ரெண்டு பேரும் படுத்துட்டு பேசுவோமா?
இல்ல சாமி, ரெண்டு சாமி, ரெண்டு.
அடிமை பெண் மாதிரி ஆகிட்டேன்.
குசுண்டி சாமி, குசுண்டி சாமி.
ஏற்கனவே மணக்குது, சுருட்டு தூக்கி போடியா.
சரி சாமி, என்ன சாமி விஷயம்?
எல்லாம் உன் பொண்ணு விஷயம் தான்.
என் பொண்ணு விஷயமா? வேலையெல்லாம் நல்லா செய்தா?
வேலை பெரிய வேலை பார்த்துட்டான்.
என்ன சாமி மறைச்சு மறைச்சு பேசுது?
அது ஒண்ணு இல்ல, நம்ம தியேட்டர்ல முழு டிக்கெட் குடுக்கறானே ஒரு அரை டிக்கெட், அவனுக்கும் உன் பொண்ணுக்கும் லைட்டா லவ். பயமுடா, என்ன கத்துற?
என்ன சாமி அபாண்டமா பேசுது? சாமி, எங்க பொண்ணு எங்க ஜாதியில தான் வாக்கப்படணும். இது எங்க ஜாதி தரமெல்லாம் ஒத்துக்காதே சாமி.
அவனும் உங்க ஜாதி ஐயா, நீங்க இங்க இருக்கிறீங்க, அவன் தியேட்டர்ல இருக்கிறான். சம்பந்தம்னா சாதாரண சம்பந்தமா? கவர்மெண்ட் ஜாப், கை நிறைய காசு, அப்புறம் போனஸ் புண்ணாக்குன்னு பின்னால எவ்வளவோ வரும். அது மட்டுமா, அவன் டிக்கெட் கொடுத்தா தான் ஜனங்களே உள்ள வருவாங்க. கலெக்டரா இருந்தாலும் அவன் கதவை திறந்து விட்டா தான் உள்ள வர முடியும். ஆனா இவ்வளவு ஐயா, அவன் பெல் அடிச்சா தான் நான் படமே ஓட்ட முடியுங்கிற அவ்வளவு பெரிய உத்தியோகம்.
ஏன் சாமி அந்த டிக்கெட் கொடுக்குற சாமி இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிடுமா சாமி?
அவன் ஒத்துக்க மாட்டான், அவனுக்கு நிறைய ஆஃபர் இருக்கு. அவனை நைஸா நம்ம தான் மடக்கணும். நீ என் கூட வா, நான் ஐடியா கொடுக்குறேன்.
சாமி சாமி தடுக்குது சாமி. சம்பந்தமே வந்துட்டு வெறும் வயித்தோட போக கூடாது, காசு சாப்பிட்டு போங்க.
உன் வீட்டுல காப்பியா வேணாம் ஐயா.
அதெல்லாம் ஒண்ணு இல்ல சாமி, வெறும் வயித்தோட போக கூடாது. இறக்கமா இங்க காப்பி கொண்டுட்டு வா சாமிக்கு, நல்ல கிளாஸா பார்த்து ஊத்தி கொண்டுட்டு வா.
இதுதான் நல்ல கிளாஸா?
சாமி இதான் என் மூத்த பொண்ணு. சாமி கல்யாணம் ஆயிடுச்சுங்களா?
டேய் தம்பி, என்ன யோசனை பண்ணுது? தம்பிக்கு நாம என்ன உதவி பண்ணலாம்னு நான் யோசனை பண்ணிட்டு இருக்கேன். நீ எதுக்கு யோசனை பண்ற?
நீங்க ரெண்டு பேரும் என்ன யோசனை பண்றீங்க? நான் உங்களுக்கு என்ன உதவி செய்யலாம்னு யோசனை பண்றேன்.
தம்பி, யார் அண்ணன்னு சொன்ன?
அண்ணா. உங்களை தான்.
உன்னை என்னைக்காச்சும் நான் தம்பின்னு கூப்பிட்டு இருக்கேன்னா உன்னை நான் எப்படி கூப்பிடுவேன்?
போட பரட்ட தலை அப்படின்னு என்ன சொல்லுவீங்க?
போடா போடா, தேங்காய் மட்டும் தலையா போடா. தம்பி, நீ என்ன யோசனை பண்றேன்னு எனக்கு தெரியுது. அந்த பொண்ணு நீ கூப்பிட்ட இடத்துக்கெல்லாம் வர்றா, நீ தொட்டா ஒரு மாதிரி ஆயிடுறா. இதுக்கு பேர் தான்ப்பா லவ்.
இல்லண்ணே, அந்த பொண்ணை பார்த்தா அப்புறம் தெரியலையே.
யோ, எந்த பொண்ணு தான் எதுக்கு வந்துட்டு நான் உங்களை லவ் பண்றேன்னு சொல்லுவா. பொண்ணுனா அப்படி இப்படி தான் இருப்பான். நம்ம தான் ஓரஞ்சாரமா போய் புரிஞ்சுக்கணும். இந்த பார், நான் சொல்ற மாதிரி கேளு. ஒரு முளை பூவை வாங்கிட்டு போய் அவகிட்ட கூடு.
கொடுத்துட்டா?
ஓ மேல பிரியம் இருந்தா அந்த பூவை தலையில வச்சுக்குவா. பிரியம் இல்லைன்னு வை, பூவை கீழே போட்டுருவா.
எதுக்குன்னா காசை செலவழிச்சுக்கிட்டு மல்லிகைப்பூ கிள்ளியப்பழம் வாங்கி கொடுத்துட்டு அந்த பொண்ணு போகும்போது கையை பிடிச்சிழுக்க சொல்லுங்க. ரெக்கப்பட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, காதலிக்கிறாங்கன்னு அர்த்தம். படான்னு அரைஞ்சான்னு வச்சுக்கோங்க.
செருப்பு கட்டி அடிச்சு போடுவேன். போடா அந்த பக்கம்.
பாத்தியா ஐடியாவை? பச்சை கலர்ல ட்ரௌசர் போட்டு கொச்சியா ஒரு ஐடியா கொடுத்துட்டு இருக்கான்ப்பா. பார், உன் ஐடியாவெல்லாம் பினாயிலும் பிளீச்சிங் பவுடரோட வச்சுக்க. இதெல்லாம் ஹீரோ ரேஞ்சு. இந்த 10 பைசா பேச்செல்லாம் இங்க பேசவே கூடாது. ஏன்பா இவன் இல்லாம நம்ம வாழவே முடியாதாப்பா. சோரி சரங்கு மாதிரி வந்து உடம்போட ஒட்டிட்டானப்பா.
அது உங்களுக்கு வியாதினே
போடா போடா. பாரு ஓட முடியுதா பாரு பண்ணி. பார், நான் சொல்ற மாதிரி செய். இப்போ ஏய் அண்ணன் என்ன கூப்பிடாதா.
அண்ணா.
నాను ఉన్న నెనచే, నీను ఎన్న నెనచే.
நான் கைய பிடிச்சேன்.
నాకు నిండా పని ఉంది.
இதை விட வேற வேலை என்ன இருக்கு?
వద్దు.
ஐயோ,
సద్దవద్దయ్యా.
నిన్న ఏమి చెప్పినావు? పెళ్లి కొడుకని పిలవండి.
కక్కుసులు ఉన్నారు. అమ్మాయి గారు అంతరు అట్ల పొండి పొండి.
అమ్మాయిలంతా ఆ పక్క వెళ్ళు.
అవును, అబ్బాయి గారు అద్దరు మన బేక రండి.
మన ఏర్పాటు ఎట్లా ఉంది?
மாமனார் பாக்குறேன்.
చెల్లమ్మ బాగున్నారమ్మా? పురుష వీటిలో మంచి పేరు తీసుకోవాలి. పెళ్లి కూడా పిలువయ్యా.
ఏమయ్యా పిల్లగారు కూర్చోండి కూర్చోండి.
ஏய், என்னடா எதுக்கோ உட்கார்ந்த மாதிரி உட்கார்ந்துருக்கானுங்க.
அதான் தெரியல.
మాపుల కొడుకు బాగున్నారు.
மாப்பிள சும்மா சொல்லக்கூடாது, உனக்கு அமைஞ்ச மாதிரி வேற எந்த மாப்பிளைக்கு மாமனார் குடும்பம் இப்படி அமையாது. நல்ல குடும்பம், பல்லுகளை விளக்கவும். பாரு வாய, ஒவ்வொருத்த வாயிலும் தென்னை வேற இத்து போன மாதிரி தாங்க முடியலடா சாமி. எங்க திரும்ப இது என்ன திடீர்னு கருப்பு?
திஷ்டி
யாருக்கு, உனக்கா இல்ல கூட வந்தவங்களுக்கா?
எனக்கு தான்.
டேய், லொல்லு பண்ணா செருப்படி வாங்குவேன். யார் அவன் பேதியாக உட்கார்ந்த மாதிரி உட்கார்ந்துருக்கா? என்னடா
ఎందుకయ్యా కంగారు పడుతున్నావు?
ఉంటా ఉంటా.
அடுத்து என்ன உங்க வழக்கம்?
మంగళసూత్రం తీసుకో తీసుకోయా.
தாலியா? சரி குடுறா. கட்டி மேல கட்டி மேல.
ఏమిటి గట్టి మేడం?
ஓ, உங்களுக்கு புரியாதோ? கொட்டண்டி கொட்டண்டி.
ஏய் கத்தாதீங்க. ஏய் ஏய் ஏன் அழுவுறீங்க?
మా కూతురికి పెళ్లి అయింది.
இவன் யார் நக்க போற நாயாட்டம்? டேய், நல்ல சந்தோஷமான வாழ்க்கை உனக்கு அமைஞ்சிருக்கு. இத நீ வாழ்க்கை பூரா அனுபவிக்கணும். என்ன விட்டுறாங்க அப்பா.
நல்லா இருங்க, நல்லா இருங்க. கல்யாணத்துக்கு நேரடியா வர முடியல, இதை எங்க ரெண்டு பேரும் சார்பா வச்சுக்கோங்க.
என்னையா பணம் தான் வாங்கியாச்சே, இன்னும் தலையை சொரிஞ்சிட்டு நிக்கிற?
என்ன விஷயம் சொல்லு.
அதெல்லாம் முதலாளி, எங்க கல்யாணத்துக்கு வந்திருந்தவங்க இவங்க சொந்தக்காரவங்க, ஆந்திராவை சேர்ந்தவங்க. மாப்பிள்ளை தியேட்டர்ல டிக்கெட் கொடுக்கறவர் தானே, ஒரு ஷோ பாக்கணும்னு அடம் பிடிக்கிறாங்க. நம்ம தியேட்டரை பத்தி ஆந்திராவில ஓஹோன்னு பேசுறாங்களாம்.
అవును சாமி.
அப்படியா?
டேய் டேய், ரொம்ப ரீல் விடாதீங்கடா. நம்ம தியேட்டர் என்ன சாந்தியா இல்ல தேவி பாரடைஸா ஆந்திரா வரைக்கும் பேசுறதுக்கு?
சின்ன சிறுசுங்க ஆசைப்படுது, ஒரு ஷோ போட்டு விடு போ.
ஐயோ, நான் அதுக்கு சொல்ல முதலாளி, இப்ப கக்கூசுக்கு தான் பினாயிலும் பிளீச்சிங் பவுடரும் போடுறோம். இவங்க சொந்தக்காரங்க ஒரு தடவை தியேட்டருக்கு வந்து போயிட்டாங்கன்னா தியேட்டர்ல இருந்து என் ரூம் வரைக்கும் போடணும்.
இங்க பாருங்க, முதலாளி சொல்லிட்டாருல, இதுல நீங்க என்ன தலையிடுறது? முதலாளி இருக்காருன்னு பாக்குறேன், இல்லாட்ட நாரி பேர் நாரி.
ஏற்கனவே நார்னு தான்டா இது. என்ன நீ ரொம்ப பேசுற?
டேய் டேய்
பெரிய மைசூர் மகாராஜா அகர்பத்தி குடும்பம் ஒரு தடவை தியேட்டருக்குள்ள வந்து போயிட்டாங்கன்னா ஜவ்வாது கமகமான மணக்கும்.
டேய் டேய்,
ஹெல்த் இன்ஸ்பெக்டர் பார்த்தா லைசன்ஸ் கேன்சல் பண்ணிடுவான்.
இத பாரு, ஏதோ சொந்தக்காரங்க வராங்கன்னு ஆசைப்பட்டு கேக்குறான், ஒரு ஷோ போட்டு விடு போ.
டேய், சொந்தக்காரங்க மட்டும் வர்றாங்களா இல்ல வேற எதுவும் ஓட்டிட்டு வர்றாங்களா?
இல்ல இல்ல, சொந்தக்காரங்க தான் வராங்க. அவங்க வரும்போது படம் பளிச்சுன்னு தெரியணும். மிஷினை தொடச்சு வைங்க.
முதல்ல உன் சொந்தக்காரங்களை தொடச்சு கொண்டு வா.
4 சோப்பு வாங்கி கொடுத்துட்டு வந்திருக்கேன்.
போ போ போ, கூட்டிட்டு வா.
வர்ற முதலாளி.
50 வருஷத்துக்கு முன்னால வந்த ஊமை படம் இருக்குது, நான் போட்டு விடுறேன். தேட்டர் தீ பிடிச்சி எரியுது, எல்லாம் ஓடாங்க ஓடாங்க ஓடாங்க.
டேய் வாங்க.
என்னண்ணே
எப்படா மாமியார் வீடு வசதி?
என்ன கேக்குறீங்க? நீங்க பார்த்து கட்டி வச்சாலும் கட்டி வச்சீங்க, தினம் விருந்துதான். நல்ல குடும்பம்ண்ணே. பொண்ணுக்கு தங்கமான மனசு.
ஐயோ, இப்ப எப்படி படுக்கலாம்? மாமியார் வீடு தானே?
அம்மா
நீ மாமியார் வீட்டுக்கு போவா, அங்கேயே படு, அதை நான் வேண்டான்னு சொல்ல. ஆனா ஞாயிற்றுக்கிழமை மட்டும் சட்டையை கட்டிட்டு குப்புறப்படுத்துறாத.
ஏன்?
ஏன்னா அன்னைக்கு தான் அவங்க பண்ணி அடிக்கிற நாள்.
ஐயோ,
தெரியாம உன்னை பண்ணி நினைச்சு அடிச்சு குழம்பு வச்சு தின்ற போறாங்கடா.
ஹாய்,
டேய் நம்மாளு, அடடே வாங்க
வாங்க வாங்க வாங்க வாங்க வாங்க.
வாங்க. எங்க வந்தீங்க?
நான் டவுனுக்கு போயிருந்தேனா உங்க ஞாபகம் வந்தது, உங்களுக்காக கூலிங் கிளாஸ் வாங்கிட்டு வந்தேன்.
ஐயோ, இது எதுக்குங்க?
நீங்க ஆபரேட் பண்ணும்போது கார்பனே பாக்குறீங்களா? உங்க ஐ டிஃபெக்ட் ஆயிடாது, ஐ மீன் கண்ணு கெட்டு போயிடாது. அதனால இனிமே நீங்க ஆபரேட் பண்ணும்போது இதை போட்டுட்டு தான் ஆபரேட் பண்ணணும்.
ஓ,
எங்க அப்பா மில்லு கட்டுறாருல, அதை பாத்துட்டு வரேன். வரட்டுமா?
உங்க அப்பா மில்லு கட்டுறாருங்களா?
Bye darling, bye bye.
பாய். ஓய் ஓய், பாத்தியாடா, எங்க மாமனாரு மில்லு கட்டுறாரு.
ரைஸ் மில்லா இருக்கேன்.
இருக்கட்டுமே, உன்னால பல்லே கட்ட முடியாது. டேய், இந்த கண்ணாடிக்கு பின்னால ஒரு காதல் காவியமே அடங்கி இருக்கு.
என்னண்ணே அது?
கணவனே கண் கண்ட தெய்வம்னு கேள்விப்பட்டிருக்கியா? என் கண்ணு கெட்டு போயிட்டா அவ கண்ணு கெட்டு போய் அதனால பின்னால அவ லைஃப் பாதிச்சிருமா. இதத்தான் கண்ணதாசன் எழுதியிருக்காரு, மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்னு. எனக்கு அமைஞ்சது இப்படி, உனக்கு அமைஞ்சது பினாயிலும் பிளீச்சிங் பவுடர் தான். போ போடா. இன்னார்க்கு இன்னார் என்று எழுதி வைத்த கண்ணதாசா, நீ வாழ்க வாழ்க கவிஞர்.
ஏன் கை கால்லாம் நடுங்குது?
இல்ல, இந்த மாதிரி சீன்லாம் நான் படத்துல தான் பாத்திருக்கேன், நேர்ல இப்பதான்.
அதான் தியேட்டர்ல யாருமே இல்லையே, இன்னும் ஏன் பயம்?
நீங்க ஒண்ணுங்க, அந்த கரும்பண்ணி எங்காவது ஓரமா ஒண்டி என்று பாத்திரம்.
ஆமா, நிலத்தை எல்லாம் வித்துட்டீங்களா?
இன்னும் 2 நாள்ல வித்துருவேன். வித்துட்டு அந்த பணத்தெல்லாம் வச்சுட்டு என்ன செய்யறதுங்க?
உங்ககிட்ட இருக்கிற பணத்தையும் எங்கிட்ட இருக்கிற பணத்தையும் ஒன்னா சேர்த்து மெட்ராஸ்ல பெரிய தியேட்டர் வாங்கி உங்களை ஓனர் ஆக்க போறேன்.
என்ன ஓனராக்க போறீங்களா?
ஆமா,
ஐயோ, குடுக்கிற தெய்வம் கூரையை பிச்சுட்டு கொடுக்கும்னு சொல்லுவாங்க. என்னமோங்க, உங்களை நம்பித்தாங்க இந்த காரியத்தில் நான் இறங்குறேன்.
நீங்க பயப்படாதீங்க, நான் இருக்கேன்.
ஆனா ஒண்ணு, நாம இந்த ஊரை விட்டு போகும்போது யாருக்கு தெரியாம போகணும்.
ஏங்க?
ராமர் வனவாசம் போகும்போது ஊர் மக்கள் எல்லாம் குறுக்க விழுந்து போகாதீங்க போகாதீங்கன்னு அழுதாங்களாம். அதே மாதிரி இந்த தியேட்டருக்கு வர்ற ரசிகர்கள் எல்லாம் நான் போகும்போது குறுக்க விழுந்து அழுவாங்க. அதை நான் மறுக்க முடியுங்களா? அதை விட முக்கியம், இந்த தியேட்டர் ஓனர் என் காலை புடிச்சிட்டு அழுவாரு. அவர் எட்டி உதச்சிட்டு நான் வர முடியுங்களா?
ஆக மொத்தம் யாருக்குமே தெரியக்கூடாது.
ஆமாங்க,
ஓ, பயப்படாதீங்க, யாருக்குமே தெரியாது.
சொல்லாம கொள்ளாம போகணுங்க. இன்னொன்னுங்க, கடல்ல குதிச்சு 2 பேரும் நீச்சல் அடிச்சுட்டு போயிடலாங்களா?
ஆ ஓ
அது 2 பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் நனைஞ்சு ஈரம்பட்டு அப்படியே போய். என்னங்க நான்
சரிங்க.
என்ன சார் புது படத்துக்கு பாஸ் வாங்க இப்ப வந்துட்டீங்க?
அதெல்லாம் ஒண்ணு இல்லையா, இறக்கே அந்த பொண்ண.
என்னது எங்க அண்ணன் கூட இருந்த அண்ணியை பிடிச்சிட்டு வரீங்க?
இந்த பொண்ணு 10-12 பேரை காதலிச்சு கல்யாணம் பண்ணி இவங்க சொத்தையெல்லாம் அபகரிச்சுட்டா. அந்த சொத்து எங்க வச்சிருக்கேன்னு கேட்டா சொல்ல மாட்டேங்கிறா. சமீப காலமா இந்த தியேட்டர் ஆபரேட்டர் கூட தொடர்பு வச்சிருக்கிறதா கேள்விப்பட்டோம். இப்ப அவரை விசாரிச்சா எல்லாம் தெரியுங்கிறதுக்காக நாங்க வந்திருக்கோம். எங்க அந்த ஆபரேட்டர்?
நீங்க சொல்றதெல்லாம் உண்மைதான். அவர் சாதாரணமா கேட்ட சொல்ல மாட்டாரு. புடிச்சு சப்பு சப்புன்னு ரெண்டு அப்பு அப்புன்னா உள்ளதெல்லாம் கக்கிடுவாரு. இருக்க கூட்டிட்டு வரேன்.